ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் வேலைக்கு கிளம்பியிருப்பீங்க. எல்லாம் சாப்பிட்டீங்களா? சொல்லுங்கள் கமெண்ட்டில் என்னென்ன சாப்பாடு சமையல் சொல்லுங்கள். இப்போ கீரை விற்க வந்தேங்க. கீரை வந்து நேற்று சாயந்தரம் கொண்டு வந்தேன், மழை வந்துருச்சு, அதனால் விற்க முடியல. அதனால் இன்றைக்கி காலையில் கொஞ்சம் நேரம் வரைக்கும் ஆகும். இப்போவே மணி ஒம்பது ஆயிடுச்சு. அதாங்க வியாபாரம் அப்படித்தாங்க, ஒரு நாளைக்கு சீக்கிரம் முடிஞ்சிரு. நேற்றுலாம் சீக்கிரம் முடிஞ்சிச்சுங்க நேற்று காலையில். ஆனால் இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாகுது. சரி, அப்படியே நம்ம விற்றுட்டு போகலாம். விற்க வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் விற்கலாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாங்க. எட்டு வந்தால் நேற்று கரெக்டாக நான் பஸ் ஸ்டாப்புக்கு கொண்டு வந்து நிறுத்தினேன். மழை பிடிச்சது, நிற்கவே இல்லைங்க. எட்டரை வரைக்கும் மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. அதனால் விற்கவே முடியலைங்க. ரொம்ப இதாக போச்சு. இதை முடிச்சுட்டு தான் நம்ம அசலாவது தேற்றலாம். நீ முடிச்சுட்டு நம்ம வந்து நீ வீடு கிளம்போணுங்க. நீ கொஞ்சம் வீட்டுக்கு போகிறதுக்கு லேட் ஆகும், சாப்பிட்றதுக்கு லேட் ஆகுங்க. அப்படியே அப்படியே ஒவ்வொரு பக்கம் போய் பாட்டு அப்படியே வரலாங்க. பாருங்க, இன்னும் செ செங்கீரை நாலு புடி இருக்குது. இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு, மணி பன்னெண்டே ஆகிப்போச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது? கீரை நேற்று மழை வரலைன்னா இன்றைக்கி காலையில் ஒம்பது மணிக்கு முடிஞ்சிருக்கு. சரி, எல்லாம் விற்றுட்டு போகலான்னு பார்த்தா இப்போல்லாம் லாபம்லாம் இல்லைங்க. வாங்கின விலையை விட கம்மியாக தான் கொடுத்துட்டு போகிறேன். வியாபாரம்லாம் அப்படித்தாங்க, ஒரு நாளைக்கு லாபம் இருக்குது, ஒரு நாளைக்கு அசல் வர்றது சிரமம் தாங்க. ரொம்ப பசி மயக்கமே வந்துடுச்சு, கிறுகிறுன்னே வந்துடுச்சுங்க. சரி, கம்மங்கூழ் குடிக்கலான்ட்டு கம்மங்கூழ் குடிச்சிட்டு இப்போ தான் வந்து இன்னும் செங்கீரை நாலு புடி இருக்குதுங்க. அது கொடுத்துட்டு அறுத்து கொடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு போய் தண்ணி கேன் வேறு கேட்டிருக்காங்க. போய் தண்ணி கேன் கொண்டு போய் போடணுங்க.